இன்னைக்கு வாத்துங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? வாத்து குவாக் குவாக் வாத்து. வாத்துங்க பூமியில நடக்கும், தண்ணியில நீந்தும், கொஞ்சம் உயரத்துல பறக்கவும் செய்யும். குட்டி வாத்துங்களுக்கு வரிசையா அம்மா பின்னாடியே போறது ரொம்ப பிடிக்கும். வாத்துங்க விதவிதமா குவாக் குவாக் சத்தத்துல ஒண்ணு கூட ஒண்ணு பேசிக்கும். இன்னைக்கு வாத்துங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? வாத்து குவாக் குவாக் வாத்து. வாத்துங்க பூமியில நடக்கும், தண்ணியில நீந்தும், கொஞ்சம் உயரத்துல பறக்கவும் செய்யும். குட்டி வாத்துங்களுக்கு வரிசையா அம்மா பின்னாடியே போறது ரொம்ப பிடிக்கும். வாத்துங்க விதவிதமா குவாக் குவாக் சத்தத்துல ஒண்ணு கூட ஒண்ணு பேசிக்கும்.
Subscribe for more animal facts with Little Cloud.